ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த யூடியூப் சேனல் எதுக்காகனா புறா வளர்க்குறத பற்றின அடிப்படை விஷயங்கள் எல்லாமே வந்து ஒவ்வொரு வீடியோவாக அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ முதல்ல இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புறா வளர்க்குறதுக்கு அடிப்படையாக என்னென்ன விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். புறா பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர் காலத்துலேருந்தே நம்ம வீட்டில் வச்சு வளர்த்துட்ருக்கோம், அரண்மனையில் வளர்க்குறாங்க. புறாக்களை வந்து நிறைய வெரைட்டி இருக்குங்க. அதெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சில பேர் வந்து புறா வந்து பொழுதுபோக்காக வளர்ப்பாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா பந்தயத்துக்காக வளர்ப்பாங்க, சில பேர் இதே ஒரு பிஸ்னஸாக கூட பண்ணுவாங்க. இப்போ எப்படி வளர்த்தாலும் சரி, ஃபஸ்ட்டு வந்து புறா பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 18 நாளைக்கு ஒரு தடவை முட்டை வைக்கும். அதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு முட்டை வந்து 2 மணிக்கு மதியானம் ஒரு 2 மணி அந்த டைமில் வைக்கும். அதுக்கப்புறம் அடுத்த நாள் கேப், அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 5 o'clock ஒரு முட்டை வைக்கும். இதுதாங்க புறா முட்டை வைக்கிறதோட அடிப்படை விஷயம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆண் பெண் ரெண்டு புறாவும் மாற்றி மாற்றி அடகாகும். மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஈவினிங் 5 o'clockலேருந்து அடுத்த நாள் காலையில் மார்னிங் 11 o'clock வரைக்கும் பெண் புறா அடகாக்கும். அப்புறம் 11 to evening 5 வரைக்கும் ஆண் புறா அடகாக்கும். அது கரெக்டாக ஒரு 18 நாள் இல்லை 19 நாள் அடகாக்குங்க. அதுக்கப்புறம் குஞ்சு பிறந்ததுக்கப்புறம் அதே மாதிரி தாங்க ஆணும் பெண்ணும் மாற்றி மாற்றி இறை கொடுத்துக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 1 வீக் வந்து அது வந்து ஒரு மில்க் மாதிரி இறை கொடுக்கும் புறாக்கு குஞ்சுங்களுக்கு. அதுதான் வந்து புறாங்களுக்கு குஞ்சுங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த்தே அதில் தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தான் வந்து அது அடுத்தடுத்த இறையெல்லாம் வந்து தீனி எடுத்து அப்படியே கக்கி கொடுக்கும். புறா குஞ்சு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 25 டேஸுங்க அதுக்குள்ளே வளர்ந்துரும். இது வந்து நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் அப்படின்னு சொல்லலாம் புறாங்கிறது. சில பேர் தத்தனியும் அது இதுன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி நம்ம இன்னொரு நாள் பேசலாம் தெளிவாக. ஏன்னா அவங்க பேசுகிறவங்க அப்படி பேசிகிட்டு இருக்கட்டும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது பார்த்திங்கன்னா ஒரு மைண்ட் ரிலீஃப் ஆகுங்க. அது புறாங்க கூட இருந்தீங்கன்னா அதுங்க எப்படி இறை கொடுக்குது, அதுங்க பேர் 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 ஆயிக்கிறது, கொஞ்சிக்கிறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மைண்ட் அப்படியே ரிலீஃப் ஆகும். இது எங்களோட ஃபஸ்ட்டு வீடியோ. நான் இன்னும் நிறைய விஷயம் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். நாங்கள் வந்து ஒவ்வொரு விஷயமா அப்லோட் பண்ணுறோம். புறாங்களுக்கு வந்து என்னென்ன நோய் வரும், அதற்கு அது எப்படி நம்ம ப்ரிகாஷன் கொடுக்கணும், அப்புறம் கூண்டு எப்படி அடிக்கணும், புறாங்களை எப்படி பேர் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து ஒரு முட்டை வச்சது குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் அதுக்கு நம்ம எவ்வளோ நாள் கேப் விட்டு அடுத்த முட்டை வைக்கணும், அப்புறம் கர்ணப்புறா, நிறைய வெரைட்டியாஸ் புறா அங்கே இருக்குது. அதோட ஃபோட்டோஸோட நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து புறாங்க எப்படி வாங்குறது, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். ஓகேங்களா? Thanks. Hello friends, இந்த வீடியோ.